அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் அன்னூர் அருள்மிகு அருந்தவ செல்வி உடனமர் அருள்மிகு மன்னீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் வருடத்திற்கான தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அன்னூர் அருள்மிகு மன்னீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலோட தேர் திருவிழா 4.1.2025 சனிக்கிழமையன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. 9.1.2025 வியாழக்கிழமையன்று காலை 11 மணிக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. 10.1.2025 வெள்ளிக்கிழமையன்று காலை 8 மணிக்கு சுவாமி திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். அன்று காலை 11 மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. 13.1.2025 திங்கட்கிழமையன்று காலை 5 மணிக்கு திருவாதிரை ஆருத்ரா அபிஷேகம் நடைபெறுகிறது. அன்று மாலை 7 மணிக்கு கொடியிறக்கமும் நடைபெறுகிறது. 14.1.2025 செவ்வாய்க்கிழமையன்று காலை 11 மணிக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு அருந்தவ செல்வி உடனமர் அருள்மிகு மன்னீஸ்வர சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.